மனம் நினைத்த வாழ்க்கை இல்லை, இங்கு கிடைத்த வாழ்வும் தொல்லை. தினம் முட்டி மோதவும் மூச்சு வாங்கவும் ஜென்மம் போதவில்லை. எல்லாம் கனவா இல்லை நனவா, வாழ்க்கை பூவா முட்கள் தீவா.
அந்த உண்மை இவனுக்கு தெரியுமா? தெரியாது. டேய், அதை இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்டா. டேய், இப்ப சொல்லுவோம்டா. இப்ப சொன்னதான் சரியா இருக்கும். வேண்டாம்டா, ஏற்கனவே மனசுல நுடிஞ்சு போயிருக்கான். இப்போ நாம அதை சொன்னோம்னா அவ்வளவுதான். இல்லடா, இந்த நேரத்தை தான் இந்த உண்மை இவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். வேண்டாம்டா, இப்ப உனக்கு தெரிய வேண்டாம். இல்லடா, எல்லாரும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டுமே. அவன்கிட்ட உண்மை சொல்லிடுவான். அப்ப அவனுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்ல. இப்ப குழம்பி போயிருக்கான். இப்ப அந்த உண்மை நம்ம சொன்னோம்னா அவனுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்ல. வேண்டாம்டா, வில்லங்கமாயிரும். பொண்ணு தத்தனுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். இல்லடா, இப்பதான் இவனுக்கு தெரியணும். எனக்கு என்னமோ சரியா படல, வேண்டாம். அது போனா போட்டும், விட்டுடா. எப்படிடா விட முடியும்? என்னமோ யோக்கிய மாதிரி பேசிட்டு போனாங்க. சரிடா விடு. இல்லடா, இப்ப சொன்னதும் சரியா இருக்கும். நான் சொல்றத கேளு. இப்ப வேண்டாம். இப்ப நான் அவன்கிட்ட சொல்லிட்டு வச்சுக்கோயா, அப்படி செத்தா போயிருவான்.
அவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு?
டாக்டர், ஐயோ பாவம், தொடர்ந்து 8 மணி நேரம் ஆபரேஷன் நின்னுக்கிட்டே முடிச்சுட்டு அடுத்த பொண்ணு தர பாப்பான்னு மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்காரு. அவரையே அறியாம தூங்கிட்டு இருக்காரு. சரி, நான் வேற வந்து எழுப்பிட்டேனே. சரி தூங்கட்டா. ஐயோ எழுப்பிட்டேனே. ஒன்னும் இல்லை டாக்டர், நான் கிளம்புறேன்.
என்ன?
இல்ல டாக்டர், நீங்க ரெஸ்ட் எடுங்க. டாக்டர் வேணா ரூம்ல போய் படுக்க வேண்டியதுதானே?
இல்ல, அவ பொண்ணு தறிக்கு வேணா ரத்தம் தரும். நான் போய் தான் ஆகணும். சரி, ஏதாவது முக்கியமானதா?
இல்ல, பாப்பாக்கு இன்ஜெக்ஷன் ஏறிக்கிட்டு இருக்கேன், அதான் எதை ஏத்தணும்னு உங்களை கேட்க வந்தேன்.
நான் சொன்ன மெடிசனே ஏத்திருங்க. ஓகே?
உங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு நினைக்கிறேன்.
8 மணி நேரம் ஆபரேஷன் முடிச்சுட்டு வந்திருக்கேன். நைட்ல என்னால தூங்கல, அதான் வேற ஒண்ணும் இல்ல. சரி, நீ இன்னும் உட்காரவே இல்லையா?
அதே
அவங்களுக்கு எதுவும் ஆகாது, கொஞ்ச நேரம் உட்காரு. நானும் பார்த்துட்டு இருக்கேன், 3 நாளா உட்கார கூட நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்க. போ, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போ.
இல்ல டாக்டர், அது பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் செய்யல.
நீ கண்டிப்பா 3 நாளா தூங்கல?
இல்ல, எப்படி தூக்கம் வரும்?
தூங்காம இருந்தா சரிதான், சாப்பிடாம இருக்க
அது பசிக்கல, அது பரபரப்பா போய்கிட்டு இருக்குல்ல.
பார்க்க கஷ்டமா இருக்கு. சரி, நான் இப்ப டியூட்டிக்கு தான் கிளம்புறேன். வேணுங்க இரு, இங்க யாரும் வரமாட்டாங்க.
இல்ல டாக்டர் பரவாயில்ல.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வா, நான் எந்திக்கிறேன், வந்து உட்காரு.
இல்ல இருக்கட்டும் டாக்டர், நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
சொன்ன கேளு, இங்க வா.
இல்ல, அங்க விக்கி பொண்ணு தர ரூம்ல இருந்தாரு, பொண்ணுத்தர வேற கத்திட்டு கிடக்காரே.
அவனுக்கு எப்படி இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். மூளை நல்லா பாதிச்சுட்டு.
வேற எதுவும்
இல்ல, அதுக்குள்ள நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுனால வேற எந்த பாதிப்பும் வராது. கொஞ்சம் மூளை மட்டும் பாதிச்சிருக்கு. அது காய்ச்சலோட வீரியம், வேற ஒண்ணும் இல்ல. இனி நார்மலா ஆயிடுவான்னு நினைக்கிறேன்.
ஆனா அவரு தன்னையே காயப்படுத்துறாரே.
ஆமா, அப்படிதான் பண்ணுவாங்க.
விக்கி மட்டும் இல்லைன்னா பார்க்க முடியாது.
சரி, நான் வந்து கொஞ்ச நேரம் இருக்கேன், நீங்க வந்து ரெஸ்ட் எடுவா.
இல்ல, நான் போறேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க.
தேன்மொழி எந்த தேன்மொழி நெஞ்சம் உன்னை தேடுது. அன்பு தேன்மொழி எந்த தேன்மொழி இன்னும் என்னை வாழ்த்துது.
சொல்லு, என்ன? எல்லாருமே சேர்ந்து நீங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க. துரோகம் பண்ணாவளா? யார் உனக்கு இங்க துரோகம் பண்ணா? இந்த குடும்பமே எனக்கு துரோகம் பண்ணிட்டு, இந்த குடும்பமே எனக்கு துரோகம் பண்ணிட்டு. அன்னக்கிளி பாட்டினாலே மத்தவங்கள வாழ வச்சுதான் பழக்கம்னு தான் நான் கேள்விப்பட்டேன். அது எல்லாம் போய் கூட இருந்த என் வாழ்க்கையை நீங்க நாசம் பண்ணிட்டீங்க. வார்த்தை விடறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பேசு. நான் சரியா தான் பேசுறேன். கிஷோர் மாமா என் முகத்தையே பார்க்க மாட்டேங்கிறாரு. நான் என்ன பண்ணுனேன்? நீ எதுக்கு இப்ப ஹாஸ்பிடலுக்கு போன? ஓ, நான் போக கூடாது. ஆனா அந்த தேன்மொழி அங்க இருக்கலாம் உங்க கூட, அப்படிதானே? அட கூர்க்கட்ட கூமுட்ட, அவ அங்க டாக்டரா இருக்கா. டாக்டரா இருக்காளோ என்னவா இருக்காளோ, ஆனா அவ அங்க இருக்காள. அடச்சி, இவ்ளோ கூமுட்டியா இவ. ஆனா நான் இருக்க கூடாதா? எல்லாரும் சேர்ந்து என்ன போக சொல்றாங்க. அந்த தேன்மொழி இருக்கலாமா, ஆனா நான் இருக்க கூடாதா? உனக்கு சொல்றது புரியுதா புரியலையா? அவ அங்க டாக்டரா இருக்கா. சரி, அவ டாக்டராவே இருந்துட்டு போட்டோம். நான் அங்க போய் இருந்தா இவங்களுக்கு என்ன? கிஷோர் மாமா கிட்ட நான் இப்ப பேச கூடாதா?
ஏ ராணி, அவன் ஏற்கனவே மன உளைச்சல்ல இருக்கான். இப்போ அவன் யாரையும் பாக்குற நிலைமையில இல்ல, ரொம்ப குழப்பத்துல இருக்கான். விடு, கொஞ்ச நாள் பொறுமையா இரு.
அவங்களுக்கு என்ன மனக்குழப்பம்? அத நான் இருக்கேனே, என்கிட்ட பேச வேண்டியதானே? நான் எப்பவுமே அவங்களுக்கு ஆறுதலா இருப்பேன். இப்பவும் ஆறுதலா இருக்கலாம் தான் போனேன். ஆனா என் முகத்தையே பார்க்க மாட்டேங்கிறாரு. அந்த விக்கி மாமா எல்லாரும் என்ன விரட்டும் போது கூட தலை குனிஞ்சு உட்கார்ந்திருக்காரு. என்னை ஏறெடுத்தே பார்க்கல.
அப்பெல்லாம் பண்ண மாட்டானே விக்கி. நீ என்ன பண்ண?
அதெல்லாம் விக்கி பண்ண மாட்டான். நீ என்ன பண்ண? சாப்பாடு கொண்டு போனேன்.
சாப்பாடு கொண்டு போனியா?
அவங்க என்ன பிக்னிக்கா போயிருக்காங்க? ஏன் எத்தனை நாள் கிஷோர் மாமா சாப்பிடாம இருப்பாரு? அவருக்கு சாப்பிடாம இருந்தா ஏதாவது ஆயிட்டுனா நான் என்ன பண்ண முடியும்?
கதை அப்படி போகுதோ?
அதான் விரட்டி இருக்கான்.
இப்ப அங்க சாப்பாடு கொண்டு போன்னு சொன்னாங்களாங்க யாராவது உங்ககிட்ட?
இல்ல சாப்பாடு கொண்டு போன்னு நாங்க சொன்னோமா? இல்ல அங்க சாப்பிடுற நிலைமையில யார் இருக்கான்னு நீ சாப்பாடு கொண்டு போன? யாருக்கும் கொண்டு போல, கிஷோர் மாமாக்கு தான் கொண்டு போனேன்.
எவ்வளவு திமிரு இருக்கானு.
அவன் என்ன சாப்பிடுற நிலைமையில இருக்கான்? யாருக்கு என்னமோ வந்துட்டு போட்டோம், கிஷோர் மாமாக்கு என்ன? மாமா சாப்பிட வேண்டியதுதானே?
இங்க பாரு, கோத்த கலப்பாத, போ.
மாமா சாப்பிடாம இருந்தா ஏதாவது ஆயிரும் தானே. நான் சாப்பாடு கொண்டு போனேன். நான் ஏதாவது தப்பு பண்ணிருக்கேனான்னு சொல்லுங்க. பாட்டி, நீங்க ஊருக்கே நியாயம் சொல்லுவீங்க, இப்ப சொல்லுங்க. கிஷோர் மாமாக்காக ஒரு வாய் சோறு கொண்டு போனது தப்பா? அவர் மேல அக்கறை இருக்குது தப்பா? சொல்லுங்க பாட்டி. கிஷோர் மாமா என்னன்னா என்ன ஏன் எடுத்து பார்க்க மாட்டேங்கிறாரு?
உங்க ரெண்டு பேருக்குள்ளேயே உண்மையான காதல் இல்ல. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, இக்கட்டான நேரமா இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலும் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு பேரு தான் காதலே. நாம விரும்புறவங்க எந்த சூழ்நிலை எந்த நிலைமையில இருக்காங்க அதுக்கேத்த மாதிரி தன்னை மாத்திக்கிறது தான் காதலு. அவன் என்ன மனநிலையில இருக்கான்னு கூட உன்னால புரிஞ்சுக்க முடியல. காதல் இல்ல.
அப்போ கிஷோர் மாமா செய்தது சரி.
அதான் சொன்னேன், ரெண்டு பேருக்குள்ள இருந்தது காதல் இல்ல.
பாட்டி, உங்க குடும்பம் எனக்கு துரோகம் பண்ணுது சொல்லிட்டேன், நான் சும்மா விட மாட்டேன்.
என்ன மிரட்டுறியா என்ன?
மிரட்டல, உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்க. ஒரு பொண்ணோட சாபம் உங்க குடும்பத்தை சும்மா விடாது, சத்தியமா சொல்றேன். நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க. கிஷோர் மாமா என்ன ஏமாத்திட்டாரு.
யாரும் ஏமாத்தல, வார்த்தை அநாகரிகமா விடாத.
இல்ல, கிஷோர் மாமா என்ன ஏமாத்திட்டாரு, ஏமாத்திட்டாரு, ஏமாத்திட்டாரு.
நீ எதை அதிகமா நினைக்கிறியோ அப்புறம் அதுதான் நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். எண்ணத்தின் நிறைவு தான் வாய் பேசும். அந்த வாய் சொல்லுதான் இந்த உலகத்துல நடக்கும். நல்லதே பேசினா நல்லது நடக்கும். இல்ல இப்படித்தான் ஆகும், இப்படித்தான் ஆகும்னு அது அப்படித்தான் ஆகும்.
அப்ப கிஷோர் மாமா செய்ததெல்லாம் சரியா?
உன் மேல தப்பு இல்லைன்னு சொல்லு. யார கேட்டு யார் பேச்ச கேட்டு நீ இப்ப சாப்பாடு கொண்டு போன? தேவையில்லாத வேலை பார்த்தா அசிங்கப்படதான் செய்யணும், அவமானப்படதான் செய்யணும். முட்டாள்தனமா செஞ்சா அசிங்கப்பட்டுதான் திரும்பி வரணும். அப்ப முட்டாள் செய்யறதெல்லாம் சரியா இருந்ததுன்னா உலகம் யாதே? நீ செய்யறதுக்கெல்லாம் தலையாட்டினா வாழ்க்கை யாது, குடும்பம் யாதே? உன்னை யாரு இப்ப சாப்பாடு கொண்டு போக சொன்னா?
அவங்க பட்னி இருப்பாங்களேன்னு கொண்டு போனேன்.
ஏன் இதுக்கு முன்னாடி அவன் சாப்பிடுற டைம்ல உனக்கு தெரியுமா என்ன? எத்தனை மணிக்கு சாப்பிடுவான், என்ன சாப்பிடுவான் எல்லாம் உனக்கு தெரியுமா என்ன?
அதே
தெரியாதுல்ல. அதே மாதிரி இருந்திருக்க வேண்டியதானே. அது என்ன புதுசா? அவன் அப்படி ஒரு நிலைமையில இருக்கான்னு தெரியும், அந்த இடத்துல அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கான்னு தெரியும். தெரிஞ்சு போய் வம்ப எடுத்துட்டு வந்து குடும்பமா ஏமாத்திட்டு இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்க. தொலைச்சிருவா தொலைச்சி. முட்டாள்தனமான வேலையை பார்த்துட்டு அன்னக்கிளி ஏமாத்திட்டாளா? முட்டாள்களுக்கு என்னைக்குமே நான் துணை போக மாட்டேன். தொலைச்சிருவா தொலைச்சி. இவளுக்கு விளக்கம் கொடுக்கதே முட்டாள்தனம், முட்டாள்தனத்தின் உச்சம். இவகிட்ட யாரும் விளக்கம் கொடுக்க வேண்டாம், வந்து வேலையை பாருங்க.
உங்க இஷ்டத்துக்கு என்ன பேசுவீங்க, நான் கேட்டுட்டு போணுமா? இந்த குடும்பமே என்ன ஏமாத்திட்டு நான் சும்மா விட மாட்டேன்.
அவ முட்டாள்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கா. யார் வாக்குவாதம் பண்ண வேண்டாம். அப்புறம் நாம சேர்ந்தா முட்டாள் ஆகணும், இல்ல வார்த்தை விட வேண்டியது இருக்கும். வாங்க.
என் மாமியாரே கோவப்படுத்திட்டல நீ. எல்லாரும் சேர்ந்து ஏமாத்துறீங்க. அட பாதவத்தி, இப்ப மாதிரி நீ பண்ணது முட்டாள்தனம்னு உனக்கு புரியுதா புரியலையா? புள்ள உசுருக்கு போராடிட்டு இருக்கா, இன்னும் கண்ணு திறக்கல. அந்த குழந்தைக்கு இன்னும் ரத்தம் ஏத்தணும், அந்த குழந்தை நிலைமை என்ன ஆகும்னு எதுவுமே தெரியாது. அவன் வாழ்வா சாவான்னு போராடிக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் கூட பிறந்தவன், இன்னொன்னு தான் ரத்தம், ரெண்டுக்கும் நடுல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு வேதனையில நெருப்பா கொதிச்சு போய் உட்கார்ந்திருக்கான். அவன் புள்ளையோட எதிர்காலமே பொண்ணுத்துற கையில இருக்குது. பொண்ணுத்துற எழுந்துச்சு வரணும். அங்க இல்லாம இங்க இல்லாம அவன் நெருப்பு மேல உட்கார்ந்துட்டு இருக்கான். இதுதான் உன் காதலை நிரூபிக்கிற நேரம்னுட்டு போய் சாப்பாடு கொண்டுட்டு போயிருக்க. இப்பதான் காதலை நிரூபிச்சா நிரூபிச்சபடின்னு போயிருக்க. தேன்மொழி இருக்க இடத்துல போய் வேடிக்கைன்னு வம்பிழுத்துருக்க. நான் தான் உண்மை நேசிக்க கிஷோர் மாமா என்னதான் விரும்புறாருன்னு காட்டுறதுக்காக போயிருக்க. உன் மனிதாபிமானம் செத்து போச்சு அப்படித்தானே? காதல போய் சீனல வந்து போச்சு. எங்க தேன்மொழி அந்த இடத்த புடிச்சிருவாங்கிற பயம் உனக்கு வந்து போச்சு. எப்ப உனக்குள்ள இப்படி ஒரு எண்ணம் வந்ததா நீ இந்த வீட்டுக்கு ஒரு காலம் மருமகளாக முடியாது. அது உண்மையான காதல் இல்ல. உண்மையான காதலுக்கு மட்டும்தான் இந்த வீட்டுல இடம். உனக்கு இப்ப காதல் போய் சந்தேக புத்தி வந்தாச்சு. எப்ப உனக்குள்ள சந்தேகம் வந்ததா, கிஷோர் எங்க தன்னை விட்டுட்டு தேன்மொழி கூட போயிருவாங்க சந்தேகம் உனக்குள்ள வந்ததா, அப்பமே உன் காதல் செத்து போச்சுது. அட கூப்பிட்ட, அந்த தேன்மொழி கிஷோர் தான் வேணும்னு நினைச்சிருந்தா அவன் என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். தேன்மொழி முன்னாடி மவுசு கொண்டாட போயிருக்க. என் காதலன்னு நான் எப்படி விழுந்து விழுந்து கவனிக்கேன் பாரு, எவ்வளவு அக்கறையா இருக்கேன் பாருன்னு காட்ட போயிருக்க. நீ இப்படிலாம் பண்ணதை பார்த்து கிஷோர் அப்படியே உன் பின்னாடி வந்துருவான்னு நினைச்சிருக்க. கூமுட்ட கூமுட்ட. இப்ப அவனுக்கு தேவை சோறு இல்ல, ஆறுதல். நீ சோத்த கொடுத்து மயக்க வேண்டாம், அவனை தடவி கொடுத்து மயக்க வேண்டாம். பக்கத்துல உட்காந்து நம்ம புள்ளைக்கு எதுவுமே ஆகாது மாமா, நம்ம புள்ள நம்ம வீட்டுக்கு நல்லபடியா வருவான்னு ஒரு ஆறுதல் சொல்லி வச்சுக்க, உன் மடியில விழுந்து அழுதுருப்பாண்டே. உனக்கு பாசம் செத்து போச்சு. உனக்கு எப்படியாவது கிஷோர் வேணுங்கிற எண்ணம் மட்டும் தான் இருந்தது. அவன் நிலைமை உனக்கு புரியல. அவன் என்னத்தான் பொண்ணு தலைக்கிட்ட தான் புள்ளைய கொடுத்தாலும் அது அவன் ரத்தம் துடிக்கதான் செய்யும், வேதனைப்படதான் செய்யும், மரண வலி இருக்கதான் செய்யும். ஏன்னா அது அவன் உசுரே. புள்ளைய தூக்கி கொடுத்துட்டா எல்லாத்தும் போய் நினைச்சிட்டே நீ. அவன் புள்ளைய அண்ணனுக்கு தான் கொடுத்திருக்கான், புள்ளைய இல்லன்னு கொடுக்கல. புரியுதா? பொண்ணு தெரியும் புள்ளைய வாங்கிட்டு தான் மட்டும்தான் அப்பான்னு சொல்லி வளர்க்கல. உண்மையான அப்பா யாரும் சொல்லி தான் வளர்த்திருக்கான். அவன் மனுஷன். ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தா சரி, தனக்கு ஆதரவு தேவையான நேரத்துல யார் ஆதரவா இருக்காங்களோ அவங்க பக்கம் தான் மனசு சாரும். இன்பத்திலையும் காதலையும் குத்தடிக்கிறத மட்டும் கூட இருப்ப. உனக்கு துன்பம்னு வந்துச்சுன்னா நீ என் கூட வந்துடணும்னு சுயநலமா நடந்திருக்க. அவன் உன்கிட்ட எதிர்பார்த்தது உண்மையான காதல, உண்மையான பாசத்தை. அந்த தேன்மொழி செஞ்ச தப்பதான் இப்ப நீ பண்ணிக்கிட்டு இருக்க. எதுக்காக தேன்மொழி தூக்கி வீசினானா அதே தப்பதான் இப்ப நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இப்ப வந்து என் மாமியார் மேல குத்தம் சொல்ற. உன் நெஞ்ச தட்டு சொல்லி, என் மாமியார் ஆரம்பத்துல இருந்து உனக்கு இது வேண்டான்னு சொல்லல? சொல்லுடி, எத்தனை வாட்டி உன்னை எச்சரிச்சாங்க? அது வந்து சொல்லுடி, எத்தனை வாட்டி உன்னை எச்சரிச்சாங்க? உன்னை எச்சரிச்ச மாதிரி உலகத்துல யாருக்கும் அவங்க எச்சரிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு படிச்சு படிச்சு உன்கிட்ட சொன்னாங்க. நீ அப்பமே முட்டாளா இருந்திருக்க. அதனாலதான் என் மாமியார் உன்னை வேண்டாவே வேண்டான்னு சொல்லியிருந்திருக்காங்க. அவங்க பேச்சங்க யாரு கேட்டா? அவங்க புத்திசாலி, அதான் ஈஸியா முட்டாள அடையாளம் கண்டிருக்காங்க. அதான் இவன் சரிப்பட்டு வர மாட்டான்னு ஆரம்பத்துல சொல்லியிருக்காங்க.
நாங்க கூட சரி, சின்ன பிள்ளை மாதிரி இருக்கா, நல்ல குணத்துல கெட்டிக்காரியா இருக்கானே சேர்த்துக்கலாம் நினைச்சோம். இவ்வளவு கூமட்டியா இருக்க. நீ நல்லவளாதான் இருந்த, இப்போ உன் சேர்க்க சரியில்லை, அதான் உன் புத்தி மாறி போயிருக்குது. இங்க இருக்கும்போது நீ மாறி நல்ல பிள்ளையா தான் இருந்த, இந்த வீட்டுக்கு ஏத்த மாதிரி தான் இருந்த, உன் புத்தி மாறி போச்சுது. ஜென்ம புத்திய செருப்பால் அடிச்சாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. ஆதிரா அவ யாருன்னு நிரூபிச்சுட்டா. ஏன்னா அவ ஜென்ம புத்தி அதுதான். நீ அது ஒழுங்கா இருக்க வழிய பாரு. நல்லவங்க கூட சேரு, நல்ல புத்தி இருக்கும். சும்மா சல்சடை கூட சேர்ந்து அலையாத. கிஷோர் மாமா என்னை அவமானப்படுத்தின பத்தி இங்க யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. அவரை நான் காதலிக்கிறேன், அவரு என்ன காதலிக்கிறாரு. நான் அவருக்கு சாப்பாடு கொண்டு போனது பெரிய குத்தமா? அவர் மேல அக்கறை இல்லாம நான் வேற யார் மேல அக்கறையா இருக்க முடியும்? அவரை நம்பிதானே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அவர் மேல நான் அக்கறையா இருக்க முடியும்? இவங்களை என்ன நியாயத்துல பேசிட்டு இருக்காங்க? ஏ கிஷோர் மாமா நல்லபடியா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு. நான் கண்ணு கருத்துமா பாத்துக்கிட்டேன். என் எதிர்காலமே அவர்தான். அப்ப நான் அவரை தானே நல்லா பாத்துக்க முடியும்? இவங்க என்ன எல்லாரும் இப்படி பேசுறாங்க? எல்லாரும் எனக்கு துரோகம் பண்றாங்க, எல்லாரும் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. நான் சும்மாவே விட மாட்டேன். எல்லாரும் எனக்கு துரோகம் பண்றாங்க. நான் விட மாட்டேன். எனக்கு கிஷோர் மாமா வேணும். கிஷோர் மாமா இல்லைன்னா என்னால வாழ முடியாது. தேன்மொழி, என் மாமா வளைச்சு போடலான்னு பாக்குறேன். விட மாட்டேன் உன்னை, நான் விடவே மாட்டேன். இல்ல, உன்னை நான் என்ன பண்றேன் மட்டும் பாரு. என்னால எதுவும் பண்ண முடியாது நினைக்கல. எல்லாம் என்ன முட்டாள் முட்டாள் சொன்னாங்கல்ல, இந்த முட்டாள் பண்ற வேலையை பாருங்க. அவமானம் தாங்க முடியாம இந்த தேன்மொழி இந்த ஊரை விட்டு இல்ல, இந்த உலகத்தை விட்டு நான் போக வைக்கிறேன். அத்தா வேண்டான்னு போனலாடி, வேற எதுக்கு திரும்பி வர? நான் சொல்றத கேளு. அந்த தேன்மொழி இருக்கிற வரைக்கும் நீ உன் பொண்ணுத்திர மாமா கூட சேரவே முடியாது. உன் புருஷன் கொஞ்சம் கொஞ்சமா உன்னை விட்டு போயிருவான். அவன் முழுசா அவ மயக்கத்துல அலைதாண்டி. இல்ல மம்மி, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்ல மம்மி. பொண்ணுத்திர மாமாக்கு அப்படி ஒரு ஹேபிட் கிடையாது மம்மி. நீ என்னடி இவ்ளோ கூமுட்டையா இருக்க? அவ ஆம்பளடி. 2-3 வச்சிருக்கதான் இப்ப பெருமையா நினைக்கிறானுங்க. இல்லம்மா, பொண்ணுத்திர மாமாக்கு அப்படி ஒரு ஹேபிட் கிடையாதும்மா. அவர் யாருமே ஏன் நான் பார்த்ததே இல்ல. விக்ரம், விக்கி மாமா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சும்மா பஸ்ல உட்காந்து அரட்டை அடிப்பாங்க. அப்ப கூட மாமா யாரையும் பார்க்க மாட்டாருமா. அப்ப கூட வீட்டுக்கு வந்து என்கிட்ட தான் உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. யோக்கிய மாதிரி நடிச்சிருக்காண்டி. இல்லம்மா, நானும் நிறைய வாட்டி பாத்திருக்கேன். எங்க போனாலும் அவர் ஏன் யாரையும் பார்க்கவே மாட்டாருமா. அது ஏமாத்து வேலடி, உன்னை அப்பாவி ஆக்கி வச்சிருக்கான். இங்க பாரு, அவன் ஒண்ணும் யோக்கியமானவன்லாம் இல்ல. நம்ம வீட்டு மாப்பிள்ளைய பத்தி நான் இப்படி சொல்ல நினைக்காத. நான் கேள்விப்பட்டது மட்டும் இல்ல, கண்ணாலையும் பாத்திருக்கேன். என்ன மம்மி சொல்றீங்க? அவனுக்கு நிறைய பெண்களோட பழக்கம் இருக்குது. என்ன சொல்றீங்க? ஆமாடி, உன் புருஷனுக்கு அப்படி ஒரு வீக்னஸ் இருக்குது. அவனுக்கு எப்படி ஒரு மாமியாரனை என் வாயால சொல்ல, உன்னை ஊர் மெப்புக்கு தாண்டி வச்சிருக்கான். மத்த நேரம்லாம் அவன் வெளியில மன்மதானா சுத்திக்கிட்டு இருக்கான். காதல் மண்ணு. இல்ல மம்மி, என்ன பண்ணி நீ அவனை நம்பிக்கிட்டு இருக்க? பெத்த தாய் நான் சொல்றது உனக்கு நம்பிக்கை இல்ல? நம்பிக்கை இல்ல, நானே உனக்கு காட்டுதேன், வா.
நீ எதுக்கு ரோட்ல அழுதுட்டு வர? அன்னைக்கு பாட்டி குடும்பம் என்ன ஏமாத்திட்டாங்க.
அட சக்கனா. ஆஹா, இதெல்லாம் எனக்கு போதுமே. என்ன சொல்ற?
கிஷோர் மாமாவை நான் பார்க்க போனது தப்பா? மாமாக்கு சாப்பாடு கொடுக்க போனது தப்பா? ஏன்? அதான் அந்த தேன்மொழி அங்க இருக்காளே, அவங்க ரெண்டு ஃப்ரீயா இருக்கிறதுக்காக இருக்கும். நான் போன டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ல. அதான். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நாங்க போயிருக்கும் போது தேன்மொழி தான் என்கிட்ட சண்டையே போட்டா தெரியுமா? அவருக்கு என்ன தேவைன்னே தெரியும், நீ வெளியில போன்னு சொன்ன. அவருக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியுமா? நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா?
அன்னக்கிளி குடும்பத்துக்கு பொம்பளைங்களை ஏமாத்துறது ஒண்ணும் பெரிய விஷயமே இல்ல. டா, ஏமாவளும் தான் ஏமாந்துட்டு வந்து நிக்கா. ஆனா அந்த அன்னக்கிளி தான் பையன்களை விட்டே கொடுத்துருக்க மாட்டாளே.
ஆமா, அவங்க பையன் ரொம்ப நல்லவரா.
டா, பொண்ணு தரையும் அப்படிதான் சொல்லி வச்சிருக்கா. என் மகளும் அதை தான் நம்பிக்கிட்டு இருக்கா. உனக்கும் என் மகளுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்ல.
இல்ல, அது வந்து
இப்படியே ஏமாந்துட்டு போங்க. பொம்பளைனாலே ஏமாறது தானே.
நான் எதுக்கு ஏமாறணும்? நான் சும்மா விட மாட்டேன்.
உனக்கு ரோசம் வந்துட்டு டா, என் பிள்ளைக்கு வர மாட்டேங்க, நான் பெத்ததுக்கு வர மாட்டேங்குதே. இங்க பாருமா, நீயும் என் புள்ள மாதிரி. நான் ஒண்ணு சொல்றேன் கேளு.
என்ன ஆண்டி?
உனக்கு என் தம்பியை ரொம்ப பிடிக்கும்ல?
பிடிக்கும் ஆண்டி, அவரை தானே நான் காதலிச்சிட்டு இருக்கேன்.
உனக்கு கிஷோர் வேணும்ல? நீ விட்டுட்டு தூர போன அந்த தேன்மொழி மறுபடியும் உள்ள வந்துருவா.
இல்ல, எனக்கு கிஷோர் மாமா வேணும்.
அப்படின்னா நான் சொல்றதை மட்டும் நல்லபடியா கேளு. எனக்கும் கிஷோர் மாமாக்கும் இப்பவுமே கல்யாணம் நடந்தாகணும்னு கட்டாயப்படுத்து. அந்த வீட்டாட்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படின்னா நேரா நான் போலீஸுக்கு போவேன். இப்படி என்ன ஏமாத்திட்டாரு, அவரால என் வாழ்க்கையே போச்சுடி, எனக்கும் அவருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ. அவன் கலெக்டருங்கனால காட்டு தீயா பரவிரும். அதுக்கப்புறம் பாரு உனக்கும் அவனுக்கும் எப்படி கல்யாணம் நடக்கும் பாரு. இந்த பத்திரிக்கை அது இது நெட்டு அது இதுன்னு இருக்க சோசியல் மீடியா அவ்வளவு பேரும் சேர்ந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஒரு பொண்ணையோட ஏமாத்திட்டு போற அப்படின்னு உனக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. நீ அவனை சுத்தாமலா இருந்திருப்பீங்க. எங்கேயாவது ஒரு ஆதாரம் சிக்காமலா இருக்கும், எவங்கிட்டயாவது இருக்கும், எவன் அதை ஒருத்தன் நெட்ல போட்டு விடுவான், காட்டு தீயா பரவும். அப்புறம் பாரு உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் தான்.
நிஜமாவா?
நான் சொல்றது மட்டும் நடக்கலன்னா என் பேரே மாத்திதேன். வேணாலும் பாரு. மொத அன்னக்கிளி போய் மிரட்டு.
மிரட்டினா?
ஏன்னா எடுத்தோட ஸ்டேஷனுக்கு போக கூடாது. நாங்க தான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கோமே, இவன் எதுக்கு ஸ்டேஷனுக்கு வந்தானே ஓ மேலே கேஸை திருப்பி விட்டுருவாங்க.
சரி,
அதனால மொத நீ போய் மிரட்டு. எனக்கும் கிஷோருக்கும் இப்பவுமே கல்யாணம் ஆகும்னு சொல்லி நீ மிரட்டு.
அது ஆஸ்பத்திரியில இருக்காவல.
அது என்ன அவன் பிள்ளையா? அது ஏன் குழந்தை?
அதானே, அதுதான் நான் சொன்னேன்.
நான் சொல்றதை மட்டும் ரெண்டு பேரும் செய்யுங்க. இவ புருஷனை ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கா, உள்ள போய் பார்த்தாதான் தெரியும். சரி, நான் சொன்னதை போய் செய் போ.
சரி.
இந்த பொருளை இவ லேஸ் பட்டா நினைச்சிட்டு இருக்கியோ?
என்ன சொல்றீங்க?
ஏன் நீங்க நான் கண்ணால பாக்கல? உன் புருஷன் நடு ரோட்ல இவளை எப்படி தூக்கிட்டு வந்தான் அதுல தெரிய வேண்டாம் உன் புருஷன் எப்படிப்பட்டவனே. கண்ணால பார்த்தல்ல, இப்போ நீ உன் புருஷனை நம்புத. நடு ரோட்னு கூட பார்க்காம ரெண்டு பேரும் கட்டிக்கிட்டு எப்படி வந்தாங்க நடு ரோட்ல? உன் புருஷன் எப்படி அள்ளி அணைச்சு கூட்டிட்டு வந்தான்?
ஆமா,
அன்னைக்கு நம்ம தற்செயல பார்த்தோம். இதே மாதிரி எங்க எப்படிலாம் என்னென்ன நடந்துகிட்டு இருக்கோம் யாருக்கு தெரியும்? உன் புருஷனை நம்பாத.
மனம் நினைத்த வாழ்க்கை இல்லை, இங்கு கிடைத்த வாழ்வும் தொல்லை. தினம் முட்டி மோதவும் மூச்சு வாங்கவும் ஜென்மம் போதவில்லை. எல்லாம் கனவா, எல்லாம் கனவா, இல்லை நனவா, வாழ்க்கை பூவா, முட்கள் தீவா. மனம் நினைத்த வாழ்க்கை இல்லை, இங்கு கிடைத்த வாழ்வும் தொல்லை. தினம் முட்டி மோதவும் மூச்சு வாங்கவும் ஜென்மம் போதவில்லை. எல்லாம் கனவா.
இதுல ஒரு மாத்திரையும் தண்ணி இருக்குது, மாத்திரையை சாப்பிட்டுங்க. இப்போதைக்கு இதுதான் மருந்து. பாப்பாக்கு ஒன்றும் இல்லை, நார்மல் ஆயிட்டு இருக்கா.
நார்மல் ஆயிட்டு இருக்காளா?
இப்போ கண்ணு திறந்திருக்கா, நல்லா இருக்கா. நீங்க அவளை பார்க்கணும்ல, இந்தாங்க உங்களுக்கு ஹை பிபி இருக்குது, இதை போட்டுக்கோங்க.
தேன்மொழி, நீ என்ன கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல, இன்னும் 10 நிமிஷத்துல கரெக்டா முழிப்பாரு. அப்போ கரெக்டா அந்த இன்ஜெக்ஷனை போட்டுட்டானா சரியா வேலை செஞ்சிடும்.
ஒரு 10 நிமிஷமாவது உனக்கு ஓய்வு கிடைக்கும்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடு. அவன் முடிச்சுன்னு உனக்கு சொல்றேன் போ. நீயும் 3 நாளா ஓடிக்கிட்டு இருக்க. இல்ல பரவாயில்ல. சரி அப்போ உட்காரு.
சரி. அம்மா பயங்கரமா தலை வலிக்குதே, குமட்டிக்கிட்டு வருதே.
குடிக்க ஏதாவது வேணுமா உனக்கு?
இல்ல இல்ல.
சரி.
வாழ்வதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே அவனே தாழ்வதும் பெண்ணாலே, ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் பெண்ணாலே.
ஐயோ உள்ள போறாள. தென்மொழி, தென்மொழி. ஐயோ அசந்திர தூங்குறா. நிக்கிதா. சொல்லுங்க மாப்பிள்ள, பாப்பா எப்படி இருக்கா? இப்பதான் அங்க இருந்து பாரு, அவள் நல்லா தூங்கிட்டு தான் இருக்கா. சரி. அத்தா முடிச்சிட்டாளா? இல்ல, இன்னும் 5 நிமிஷத்துல முழிப்பான். சரி சரி. டேனிலங்க வெளியில காவலுக்கு வச்சிருக்கேன். ஜெயராஜ், ஜெயராஜ் மல்லி தான் பாப்பா தூங்கிட்டு இருக்கா. அவதான் ஜெயராஜ் மல்லி விட்டு இறங்கவே இல்லையே. சரி சரி சரி. தூங்கிட்டாலோ? 3 நாளா நம்மளை விட அவதான் அதிகமா ஓடுனா. பாவம்தான். சரி தூங்கட்டும், நம்ம வெளியில போட்டா? இல்ல அண்ணன் இப்ப முழிச்சிருவான். இல்லைங்க. சரி. கிஷோருங்க, அவன் ரொம்ப தலைவலியில உருண்டுட்டு கிடந்தான். பிரஷர் அதிகமாயி போச்சு. இவன் தான் மாத்திரை கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு ஒரு பெட்ல தூங்கிட்டு இருக்கான். அப்பா இப்பதான்டா எனக்கு நிம்மதியா இருக்கு. செத்துக்கிட்டு போயிடுவானு பயம் வந்துட்டு தூங்கிட்டான்ல.
நல்லா தூங்குறான். சரி, அவன் நல்லா தூங்கட்டும், அவனை யாரும் எழுப்பிட வேண்டாம். இல்ல பக்கத்து ஒரு பெட்ல தான் அவன் பாட்டுல தூங்குறான். சரி, என்ன இவனுக்கு தான் தூக்கம் இல்ல, அதான் என்ன பண்ணனு தெரியல. சரி, இப்படி தூங்கட்டும். ஏய், அவளும் மனுஷிதான், அவளுக்கு கை கால்லாம் ஆட்டம் கொடுத்துட்டு. என்னத்தான் சொல்றீங்க? ஆமா, இதுல நின்னுட்டு இருந்தா கையும் கால்லாம் அவளுக்கு ஆடிச்சது. அப்புறம் தாண்டா தூங்குதா. ஐயோ, சரி, அப்போ அவளை வேணா வீட்டுக்கு அனுப்புவோமா? போமாட்டா, அவ பெரிய டாக்டர் பெர்மிஷன் இங்கே பாத்துட்டு இருக்கா. சரி சரி, நீங்க டியூட்டி கிளம்பணும்ல? இந்த அரை மணி நேரத்துல கிளம்பணும். சரி, நீங்க என்ன போறீங்க, நான் பாத்துக்கிறேன். இல்ல, அன்னைக்கு இப்போ டேப்லெட் ஊசி போடணும், அது மட்டும் போட்டதுக்கு அப்புறம் போறேன். ஏன்னா அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல. சரிங்கக்கா. ஏய் டேய். சரி அண்ணா முடிச்சிட்டான். சரிங்கக்கா, நீங்க காலை பிடிங்க, நான் தலையை பிடிச்சிக்கிறேன். சரி. டேய்
கொஞ்சம் கண்ணு தரங்க.
விக்கே. சரிக்கா, நான் அந்த சைடு போறேன். அத்தா கொஞ்சம் கண்ணு தரங்க.
கொஞ்சம் கொஞ்சமா தரங்க.
நான் காலை பிடிச்சிக்கிறேன். மாப்பிள்ள தலையை அமுக்குங்க. சரிங்கக்கா.
அப்படிதான், கண்ணு தரங்க.
முடியல,
கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா, லைட்டா ஒரு கண்ணுல இருந்தா தரங்க.
திறக்க முடியல. விக்கே, இங்க தானே உட்காந்துருக்கேன். உன் கால் பக்கத்துல உட்காந்துருக்கேன் பாரு.
அவரு நெத்திய லேசா தடவுங்க.
சரி அதான் இருங்க, நான் வரேன். திறக்க முடியல.
ஒண்ணும் இல்லை உங்களுக்கு, தரங்க.
சரி
சரி, இனி நான் பாத்துக்கிறேன்.
சரி, நான் கிளம்புறேன். என்ன கண்ணு திறந்துட்டான். சரி என்ன டியூட்டிக்கு போனோம், நான் கிளம்புறேன். என்ன? சரிடா, நல்லா பேசுறா.
ஆமா.
சரி சரி, நான் டியூட்டிக்கு கிளம்புறேன்.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
சரி, thanks மாப்பிள்ள, நான் கிளம்புறேன். அண்ணா போயிட்டாரு, பார்த்து போடா. சரிங்கண்ணே. சரிங்கண்ணே, thanks. கூட இருந்து கவனிச்சுக்கிட்டேன்.
என் டியூட்டி தான் நான் பார்த்தேன்.
இருந்தாலும் கூட இருந்து கவனிச்சல. ஓ, உடம்பு பத்தி கூட கவலைப்படாம கவனிச்சல, thanks. அம்மா
நல்லா இருக்காங்க, இப்பதான் உங்களை பார்த்துட்டு போனாங்க.
ஆமாத்தா, நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, பார்த்துட்டு போனாங்க. சரி. குழந்தை
இவ்வளவு நேரம் இங்கதான் விளையாண்டுட்டு இருந்தா, இப்ப தூக்கம் வந்துன்னு சொன்னா ஜெயராஜ் தூக்கிட்டு போயிருக்காரு.
ஆமாத்தா, இப்பதான் ஜெயராஜ் மல்ல தூங்கிட்டு இருக்கா. இப்ப தூங்குதாளா? இந்த டயத்துக்கு தூங்க மாட்டாள.
எல்லாம் தெரியுது. இல்ல, அதே ஹாஸ்பிட்டல்ல ஓடி ஆடி விளையாண்டுகிட்டு இருந்தா அசதியா இருக்கும், அதான் தூங்கிட்டா.
எவ்வளவு விளையாண்டாலும் இந்த நேரத்துக்கு தூங்க மாட்டா. எப்பா என்னமா பாத்துருக்காரு. இல்லத்தா, அது இதுன்னு தின்னுட்டு கிடந்தா அசதியில தூங்கிட்டா. ஜெயராஜ் மல்ல சும்மா விட்டு ஆளாட்டிட்டே இருந்தாரு, அப்படியே தூங்கிட்டா. ஓ, ஜெயராஜ் மல்ல தூங்கிட்டாலோ?
ஆமா ஆமா ஆமா.
சரி. ஆதிரா பத்தி கேட்கல. இல்ல இல்ல, நான் சொல்லல. சரி, என்ன?
ஒண்ணும் இல்ல.
சரி.
உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன் ரோஜா. முதலும் முதலும் நீ, முடிவு முடிவு நீ, முதலும் முதலும் நீ, முடிவு முடிவு நீ, முதலும் முதலும் நீ, முடிவு முடிவு நீ, முதலும் முதலும் நீ, முடிவு.
அத்தா, உங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வரட்டா? சரி, என்ன உட்கார வை. இருங்க தான் நான் வரேன். இல்ல, நீங்க ஏதாவது வாங்கிட்டு வாங்க. அத்தா.
சரி.
சரி, என்ன முத உட்கார வை.
சரி.
தேன்மொழி, நான் அம்மா பார்க்கணும், நான் வீட்டுக்கு போறேன்.
சாதாரண சொல்லிட்டு இருக்கீங்க, அம்மா வருவாங்க, நீங்க இதுல இருங்க.
இல்ல, எனக்கு இன்னொரு சின்ன வேலை இருக்குது. அப்புறம் அதுல எல்லாம் கையெழுத்து போட்டுட்டே என்ன?
எல்லாம் போட்டுட்டேன். இதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துட்டா?
அதுல ஏதாவது பிரச்சனை வந்ததா?
இல்ல, விக்கி கூட வந்தாரு.
சரி சரி. அப்புறம் யாருக்கும் தெரியாது இல்ல?
தெரியாதே.
சரி, யாருக்கும் தெரியக்கூடாது நம்ம ஆயுசு வரைக்கும். அதுக்கப்புறமும்.
சரி, இப்போ அதை பத்தி பேச வேண்டாம். சரி.
இல்ல
இல்ல, பேச வேண்டாம்.
மாத்திக்கிட்டியா?
இப்போ அதை பத்தி பேச என்ன?
நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லல.
நல்லா குணமாகிட்டா.
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் செய்யாது, சொல்லு.
அதே அதே.
சரி, அதை நான் பாத்துக்கிறேன். சரி, நான் இப்போ கிளம்புறேன்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? முத படுத்து ரெஸ்ட் எடுங்க.
போதும், நான் ரெஸ்ட் எடுத்ததெல்லாம் போதும். நீ சரி, இன்ஜெக்ஷனை போடு.
சரி.
சீக்கிரம் உன் முடிவை மாத்திக்க வைப்பேன்.
பார்க்கலாம்.
பார்க்கலாம். இந்த பொண்ணு தெரியா இந்த தேன்மொழியான்னு பார்க்கலாம்.
சரி, நீ நல்லா ரெக்கவர் ஆயிட்டீங்க. இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், படுங்க.
வேண்டாம், நார்மலா தானே இருக்க.
இல்ல, போடணும்.
அதான் நீ சொல்றதெல்லாம் கேட்க வச்சுட்டியே.
சரி.
அப்படியே நான் சொல்றதையும்.
இப்போ அதை பத்தி பேச வேண்டாம்.
பார்க்கலாம். ம். அண்ணா, அண்ணா, வாடா. அந்த இன்ஜெக்ஷனை போட்டு அண்ணா. போட்டுட்டா. சரிங்கண்ணா. திருமொழி, அவளுக்கு கொஞ்சம் ஷாக் ஆயிட்டு, வேற ஒண்ணும் இல்லை. சும்மா இருங்கண்ணே. நான் மத்த பேசிட்ட பார்க்கணும், வாரேன். பார்க்காதானே. நான் போறேன். போடா போ.